அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஹதினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் ஆமாலி சாலிஹா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல்லுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரضா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வ குர்ரத்து ஐனுன் லில் முத்தகீன இமாமா. அல்லாஹும்ம ஆஃபினா வஅஃபு அன்னா வர்சுக்னா வஜ்புர்னா யா ஹய்யு யா கய்யூம் யா சலாம் அன்த சலாம் சல்லிம் ஃபீ தீனினா வ துன்யானா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம் யகூலூன அஃப்தரா அலல்லாஹில் கதிப வ இன் யஷஇல்லாஹ யஹ்திம் அலா கல்பிக் வ யம்ஹுல்லாஹுல் பாத்தில் வ யுஹக்கில் ஹக்க பிகலிமாத்தி இன்னஹு அலீமும் பிதாத்தி சுதூர். வஹுவ அல்லதி யக்பிலு தௌபா அன் இபாதி வ யஅஃபு அனி ஸய்யிஆத்தி வ யஅலமு மா தஃஅலூன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மின் மீது அருளி இருக்கின்ற அருள், நம்மின் மீது வைத்திருக்கின்ற கிருபை, நமக்காக எல்லா துறைகளிலேயுமே வாரி வழங்கி இருக்கின்ற நிஅமத் எண்ணில் அடங்காதவைகளாக அமைந்திருக்கின்றது. மனிதனை மனிதனாக உயர்வான அந்தஸ்தில் ஆக்குவதற்காக ரப்புல் இஸ்ஸா லகது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் மிக செவ்வையான நேரான பாதையில் அமைத்திருக்கின்றோம், படைத்திருக்கின்றோம் என்று ஹக்குல் இஸ்ஸா ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.
மனிதர்களில் பல்வேறான குணமுடையவர்கள், பல்வேறான மதங்களில் பிரித்து வாழக்கூடியவர்கள், பிரிந்தவர்கள், அவர்களுடைய மதம் மார்க்கம்தான் உயர்ந்தது என்று மாறி தட்டி பேசுகின்ற மாங்காய் மடையர்கள், மாங்காய் மடச்சிகள் அதிகமாக இந்த உலகத்திலே வாழ்வதை பார்க்க முடியும். ஓரிய கொள்கை, ஓர் இறை கொள்கை என்பது இஸ்லாம். அது உருவத்தையோ செதுக்கியதையோ மனிதர்கள் தனக்குத்தான் கரங்களால் தெய்வங்களாக ஆக்கியதையோ இஸ்லாம் விரும்பலை. ஏனென்றால் இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு ஒப்புக்கொள்ளப்பட்டு முத்திரையிடப்பட்ட ஒரு மார்க்கம் இஸ்லாம். இது யாரை குறை சொல்லலை. அவர் அவர்கள் வழிபடுவது அவர்களுடைய மார்க்கம் என்று தான் இஸ்லாம் சொல்லுது. ஆனால் மற்றவர்கள் இஸ்லாத்தை புரிகின்ற தன்மைகளை அவர்கள் புரிகின்ற தன்மையிலே புரியலை. எடுத்துரைப்பவர்களும் அவர்கள் விளங்கும் பொருட்டு அதை எடுத்து விளக்கலை. ஓரிரை கொள்கை என்று நாம் சொல்கின்றோம், அவர்கள் படர் கொள்கை, பல தெய்வங்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த ஓரிரு கொள்கைக்கும் பல தெய்வங்களுக்கும் என்ன வித்தியாசம்? தெய்வம் என்றால் என்ன? அது நமக்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் அவைகளுக்கு என்ன செய்ய வேண்டும்? இதை முதல்ல சரியாக புரிஞ்சுக்கணும். மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் விவாதத்தையோ விவேகத்தையோ உக்தியோகத்தையோ வேகத்தையோ பயன்படுத்தக்கூடாது. கடவுள் என்பது உன்னுடைய அறிவு, ஆற்றல், அகங்காரம், ஓங்காரம், அடக்குமுறை அதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் கடவுள். நீ நினைக்கும் உருவம் கடவுள் அல்ல. உன்னை உருவாக்கிய கடவுள் அந்த உருவத்திலே உன்னை அதை உருவப்படுத்தி வணங்க சொல்லவும் இல்லை. அப்போ மனிதர்கள் எப்படி கடவுள் என்று வணங்கி கொண்டிருக்காங்க? மனித கடவுளின் பெயரால் மனிதர்கள் செய்கின்ற அடவாடி அட்டகாசத்தனங்கள் தான் நிறைந்திருக்கின்றது. கடவுளுக்கு நகை நட்டுக்கள், வைர வைடூரியங்கள், பணங்காசுகள் போட்டு விடுவதாக நினைத்து தாங்கள் அனுபவித்து அரக்க குணங்களை வெளிப்படுத்த வெறித்தன்மைகளை வெளிப்படுத்துகிறாங்க. பொதுவாக தனக்கு மேல் கடவுள் வந்ததாக குறிப்பிடுறாங்க. தனக்கு மேல் நினைத்த உருவம் வந்ததாக அதை போன்று நடித்து அந்த உருவத்தை போன்று அதனுடைய தன்மையில் இவங்க என்ன செய்கிறாங்க, ஆட ஆரம்பித்து மக்களை பயங்காட்டுறாங்க. இஸ்லாம் அப்படி அல்ல. இன்ன தீன் ஐந்தல்லாஹில் இஸ்லாம். யாரையும் பயங்காட்டவோ பணம் காசு பறிப்பதற்கோ அல்லது உருவத்தை கொடுப்பதற்கோ பள்ளிகள் கட்டி அல்லது மதரசாக்கள் கட்டி அதை கொண்டு பூஜிப்பதற்கோ இஸ்லாம் அல்ல. வணங்க ஒரு இடம் தேவை. இந்த வணங்கக்கூடிய இடம் மூன்று நிலை உடையதாக இருக்கணும். ஒன்று, தனித்த இடமாக இருக்கணும். அந்த இடத்துல மக்களுடைய அரவங்கள் இருக்கக்கூடாது. காரணம், கடவுளை அல்லாஹுவை வணங்கும் போது அங்கே பாசாங்கங்கள் செய்கின்ற அடவாடித்தன அந்த உயிரினங்களுக்கு அங்கே வேலை இல்லை. செதுக்கப்பட்ட பொருளுக்கும் அங்கே வேலை இல்லை. ஒரு சில பேர் கேட்பாங்க, பள்ளிவாசலில் நீங்கள் குச்சி வச்சுருக்கீங்க, பள்ளிவாசலில் மெம்பர் படி கட்டி வச்சுருக்கீங்க, பள்ளிவாசலில் ஒரு ஆர்ச் மாதிரி தொழுகிற இடத்துல வச்சுருக்கீங்க, இதெல்லாம் அதனோட அடையாளங்கள் தானே? இல்லை, அதை தகர்த்து அதை எடுத்து விட்டு பிளெயினாக கட்டினாலும் அதை சதுரமாக கட்டினாலும் அந்த இடத்துல மூணு தான் தேவை. ஒன்று, தொழுகை இடம் துப்புரமாக இருக்க வேண்டும், துப்புரவாக சுத்தமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, திசை கிபலா, ஆரம்ப திசை கிபலாவை நோக்கி இருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் தொழுகும் நிலை, தொழுகு வைக்கக்கூடிய அந்த இமாம் தலைமை உடையவரை பின்பற்றி இருக்க வேண்டும். அவர் என்ன செய்கின்றாரோ அதுபோன்றுதான் செய்ய வேண்டும். இவர் இஷ்டத்திற்கு முந்தவோ தொழுகவோ அல்லது ஏதோ ஒன்று ஊருக்கு போகணும் அல்லது பிளேனில் போகணும், ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்குது, கடைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு அர்ஜென்ட்டாக அதை விட்டால் வேறு ஊர் நம்ம ஊருக்கு போக முடியாது என்ற ஒரு கருத்து உட்பட இருந்தால் இவர் தனியாக தொழுதுட்டு போயிடலாம். இல்லைண்டா அங்கே இமாம் ஜமாத்துன்னு சொல்லுவாங்க. தொழுகும்போது அங்கே ஒற்றுமை தொழுகை, அந்த ஒற்றுமை தொழுகை தொழுதுட்டு இவர் சுன்னத்தெல்லாம் தொழுதுட்டு தான் போக முடியும். அதுக்காக இவர் அவரை கும்பிடவில்லை, அவரை செயலாற்றுகின்ற ஒரு பொருளாக இவர் பின்தொடர்கின்றார். இவர் கேட்கும் போதெல்லாம் அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறாரு, குனிகிறாரு, நிமிர்றார். இது ஓரிரை பரிசுத்த கொள்கையை தவிர படற்கொள்கை அல்ல.
அப்போ இதில் வருமானத்துக்காக தொழு வைப்பதும் இல்லை. வருமானம்டா அந்த தொழு வைக்கிறதுக்கு எல்லாம் காசு கொடுக்கணும், தேங்காய் வாழைப்பழம் கொடுக்கணும், அது கொடுக்கணுன்ற அந்த நிலை இல்லை. ஆனால் அவர் பரிசுத்தமாக அல்லாஹ்வுக்கு தொழு வைக்கிறார். அவருக்கு நிர்வாகம் அவருடைய ஊழியத்துக்கு பள்ளிவாசல்லே இருப்பதற்கு சம்பளம் கொடுக்குது, அது வேறு விஷயம். ஆனால் இவர் தொழு வச்சுட்டே நீங்கள் எல்லாம் காசு காணிக்க போட்டு போங்கன்னு சொல்ல முடியாது. தொழு வச்சுட்டே எனக்கு எல்லாமே தொப்பி, சேட்டி, டவுசர், சட்டை டவுசர், பேண்ட்டு, சாக்ஸு, பூடிசி எல்லாம் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்ல முடியாது. பொருளை வைத்து வணங்குவதும் பொருளை கேட்டு வணக்க வழிபாடு நடத்துவதும் தொழுகை முடித்ததற்கு பிறகு அவர்களுக்கு ஓர் வருமானத்தை எடுத்து பயன்படுத்திக் கொள்வதும் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. அது இஸ்லாத்தில் அல்ல. போய் பாங் சொன்னால் பள்ளிவாசலில் வந்து சுன்னத் தொழுகணும், தஸ்பீ ஓதணும், திக்ர் பிக்ரு ஓதணும், குர்ஆன் ஓதணும். பிறகு காமை சொல்லும் போது இவர் அஜரத்தை போய் நின்று தொழு வைக்கணும். அவருக்கு நிர்வாகத்தில் ஒரு ஊழியமாக அவர் நிற்பதற்கு ஊழியமாக அவர் கொடுக்கப்படுது, வணங்குவதற்கு அல்ல. ஆனால் ஏனைய வணக்க வழிபாடுகளில் எப்படி என்று சொன்னால், வணக்க வழிபாடுக்கே, தெய்வத்தை வணங்குவதற்கே பொருளாதாரங்கள் தேவைப்படுது, பொருள்கள் தேவைப்படுது. அந்த கடவுளுக்கு ஒரு விதமான உருவங்கள் தேவைப்படுது. இதெல்லாம் அற்றது இஸ்லாம், இதெல்லாம் ஒதுக்கியது இஸ்லாம். அப்போ இந்த இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்கும் முஸ்லீம்களுக்கும் முஸ்லீமான ஆண் பெண்களுக்கும் மத்தியிலே மக்கள் அடுத்த நபர்கள் பார்க்கின்ற பொழுது என்ன பொறாமை தீய குணத்தோடு ஏன் பார்க்குறாங்க? முஸ்லீமுக்கு ஒரு தனி வழி. என்ன வழின்னா, பொது நிலைகளில் அறுக்கப்பட்ட, சமைக்கப்பட்ட, அறுத்து விற்கப்படுகின்ற இது மாதிரி பொருளை வாங்க மாட்டாங்க. டீக்கடையாக பொதுவாக குடிச்சுக்கிடுவாங்க, வடை பஜ்ஜி சுடுறதா குடிச்சுக்கிடுவாங்க. ஒரு சில வஸ்துக்கள் விளக்கல், ஒரு சில வஸ்துக்கள் தடை. இதுக்கு காரணம் என்ன? ஏண்டா அவர் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை ஓர் இறை கொள்கை. அப்போ ஆடு மாடு கோழி ஹலால்னு சொன்னால் அனுமதிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். அப்போ ஹலால்ண்டா ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இந்தியாவில் பெரும் பெரும் சண்டைகள் வருவதை நம்ம பார்க்குறோம். ஹலால்னா நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்குங்க, அனுமதிக்கப்பட்டது, விற்பனைக்கு அனுமதிக்கப்பட்டது, அறுக்க அனுமதிக்கப்பட்டது ஹலால், அவ்வளோதான். இதையுமே வந்து கடையில் போடவும் தான் மாற்றார்களுக்கு என்ன செஞ்சிருச்சுன்னு சொன்னால் ஹலால்டா என்னன்னு தெரியலேண்டு. அதை முதல் நீங்கள் விளங்கிக்கங்க வியாபாரியை.
அப்போ சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ்வதற்கு உண்மையை உணர்ந்து தெளிந்து அதன்படி நடப்பதுதான் நோக்கமே தவிர வியாபாரத்திற்காக ஒரு பொருளிற்காக பெரும் பிரச்சனைகளை கொண்டு வருவது வழிமுறை, மார்க்கம், வழித்தடங்கள் அல்ல. எனவேதான் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், அம் யகூலூன இஃப்தரா அலல்லாஹில் கதிப. ஒரு கூட்டத்தார்கள் அல்லாவின் மீது பொய்யுரைத்து கொண்டே இருக்காங்க. என்ன அல்லாதான் பெருசா, அதுதானே அப்படி, இதுதானா இப்படி, பல மாதிரி சொல்லி அல்லாவை கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. இல்லா, அல்லாஹ் நாடினால் யஹ்திம் அலா கல்பி, அவ்வாறு சொல்லக்கூடிய மக்களுடைய கல்வை முத்திரையிட்டுருவான், வாய் பேசாது. அலல்லாஹில் கதிப, அல்லாஹுவின் மீது நீங்கள் பொய் உரைக்காதீங்க. ஃபையஷ இல்லா, அல்லாஹ் நாடிட்டா யஹ்திம் கல்வி, அவனுடைய கல்பை முத்திரையிட்டுருவான், திறக்க முடியாது. வயமுல்லாஹுல் பாத்தில், அல்லாஹ் பாத்திலை தேவையில்லாததை அழிப்பான். வயுஹக்கில் ஹக்க பி கலிமாத்தி, தன்னுடைய கலிமாத் உண்மையில் சத்தியத்தில் சத்தியத்தை நிலைநாட்டுவான். இன்னஹு அலீமும் பிதாத்தி சுதூர், ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தில் இருப்பதையும் அல்லாஹ் அறிந்திருக்கின்றான். ஒரு மனிதன் இஸ்லாத்தை இழிவுபடுத்தியதற்காக இஸ்லாம் இழிவாகாது. ஒரு மனிதன் முஸ்லிம்களை குறை சொன்னதனால் முஸ்லிம் குறையாகிவிட முடியாது. முஸ்லிம்களை போன்று வேடம் அழிந்து அந்த முஸ்லிம்கள் பெயரை வைத்துக்கொண்டு புர்காக்கள் அல்லது கையேந்திகள் இது போன்றுள்ள நிலைகளை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டு முஸ்லிம்கள் மீது பழி போடுவதும் முஸ்லிம்கள் அந்த மாதிரி கூட்டத்திற்கு உதவுவதும் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. இவர்கள் இஸ்லாத்தின் தன்மையில் இல்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு இஸ்லாமிய ஆணோ பெண்ணோ முஸ்லீமாக இருந்து எந்த குற்றத்தையும் செய்ய முடியாது, ஒரு கடுகு அளவு கூட. சரி, ஒரு முஸ்லீமான ஆணோ பெண்ணோ இஸ்லாத்தில் இருந்து அவங்க அடையாள சின்னத்தில் இருந்து ஒரு தவறு செஞ்சிட்டாங்க, செய்யும் நேரத்தில் அவர் முஸ்லீமாக இல்லை, அவர் குற்றவாளியாக ஆகிவிட்டார். அந்த குற்றத்திற்கு என்ன தண்டனையோ அது பொதுவாக எல்லாத்திற்கும் உண்டான தண்டனை தான் அவர்களுக்கு. அப்பேற்பட்டவர்களை இந்த இஸ்லாம் ஒதுக்குது, இஸ்லாமிய மார்க்கம் ஒதுக்குது, முஸ்லிம் மக்கள் ஒதுக்குவார்கள். ஒன்றுபட்டு வாழ்வோம், நிறைவான பணிகளை நாம் செய்வோம். மக்களை ஜாதி மத பேதகமின்றி சகோதர சகோதரிகளாக தேர்ந்தெடுத்து நம்மால் முடிந்த அளவு நல் உதவி செய்வோம். உயிருக்கும் பொருளுக்கும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் அக்கம் பக்கத்திற்கும் உற்றார் உறவினருக்கும் நாம் நம்முடைய கரத்தாலும் நம்முடைய பொருளாலும் நம்முடைய வாழ்வாலும் நம்முடைய உதவிகளாலும் பொருளாதாரத்தாலும் உதவி மேம்பாடுக்கு வருவோம். ஒன்றுபட்டு வாழ மார்க்க வழிமுறைகளில் இஸ்லாத்தின் அமல்களை இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டுமே தவிர இதை வைத்து கொண்டு மற்றவர்களுக்கு துன்பத்தை இழைப்பது கூடாது. அவ்வாறு இழைத்தால் இஸ்லாத்தின் தன்மை விட்டும் நீங்கி விடுகின்றனர். அவர்களை சமூகமும் ஒதுக்கிவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, நம்மை தூய்மை மிக்க மக்களாக ஆக்குவானாக. நாம் சகோதரத்தன்மையோடு ஒன்றுபட்டு தோள் கொடுத்து எல்லா துறையிலையும் நாம் இந்த இந்தியாவை வளம் பெற்ற நாடாக ஆக்க முயற்சிப்போம். வல்ல ரஹ்மான் அருள்வாளிக்கட்டும். வாஹிர் தஅவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.